உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கம் சார்பில் மனு ஒன்று அளிக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு சரகம் நடுக்காவேரி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கும் நடுக்காவேரி கிராமத்தில் தினேஷ் என்பவர் மீது விசாரணை என்ற பெயரில் கடந்த 9/4/2025 அன்று மேற்படி காவல் ஆய்வாளர் அழைத்துச் சென்றார். அப்போது தினேஷ் என்பவரின் சகோதரிகள் எதற்காக அழைத்து செல்கிறீர்கள் என்ற மேனகா மற்றும் கீர்த்திகா ஆகியோர் கேட்டபோது காவல் ஆய்வாளர் அவர்கள் தகாத வார்த்தைகளால் திட்டி அடித்து மானபங்கம் செய்து பல்ல சிறுக்கி மகளுக்கு திமிரா என்று பேசியதால் மேற்படி கூறிய கீர்த்திகா மற்றும் மேனகா இருவரும் மனம் வெம்பி மேற்படி காவல் நிலைய ஆய்வாளர் முன்பே தற்கொலை செய்ய விஷம் அருந்தி உள்ளனர். இதை பார்த்து கொண்டிருந்த காவல் ஆய்வாளர் அவர்கள் கீர்த்திகாவையும் மேனகாவையும் தீவிர சிகிச்சைக்கு அழைத்துச் செல்ல எந்த ஒரு உதவியும் செய்யாமல் வாகனம் அளிக்காமல் இரு பெண்களும் மயக்கம் அடைந்தனர். இதை பார்த்த ஊர் பொதுமக்கள் இருசக்கர வாகனத்தில் தஞ்சை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு கீர்த்திகா என்பவர் இறந்து விட்டதாகவும் மேலும் மேனகா என்பவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. எனவே கீர்த்திகா என்பவர் இறந்து போவதற்கு காரணமாக இருந்த நடுக்காவேரி காவல் ஆய்வாளர் சர்மிளா மீதும் கீர்த்திகா மற்றும் அவரது தங்கை மேனகா உயிருக்கு போராடி கொண்டிருந்தவர்களை காப்பாற்றாமல் அலட்சியமாக பார்த்து கொண்டிருந்த காவலர்கள் மீதும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு அளிக்கும் பொழுது தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஓ முத்துவேல் மற்றும் அமைப்பு நிர்வாகிகளும், அதேபோல தமிழக தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தஞ்சை குணா மற்றும் அமைப்பு அனைத்து நில பொறுப்பாளர்களும் அனைத்து தேவேந்திரகுல சமூக ஆர்வலர்களும் உடன் இருந்தனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த மும்முடி இளங்கோவன் அவர்கள் பேசியது காணொலி இதோ உங்களுக்காக.
நடுக்காவேரி திருவையாறு வட்டத்தில் நடுக்காவேரிங்கிற காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நடுக்காவேரி கிராமத்தில் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் துடிப்பாக அந்த மக்களுக்கான பணியை செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த இளைஞர் மீது அந்த காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருக்கக்கூடிய சர்மிளா என்ற ஆய்வாளர், அவர் மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் இந்த மாதிரியான ஒரு இளைஞர்களை விடக்கூடாது, இதெல்லாம் தட்டி வைக்கணும் என்ற அடிப்படையில் அவர் மீது பல்வேறு வகையான பொய் வழக்குகளை போட்டு அவரை ஒரு குற்றவாளி மாதிரி சித்தரித்து கொண்டிருக்கிறார். அதனுடைய இறுதி கட்டமாக 9ஆம் தேதி அன்று அவரை கைது பண்ண வீட்டில் வந்து இழுத்து கொண்டு செல்கிறார். ஏன் அவரை கைது செய்கிறீர்கள், எதற்காக என்று அவருடைய சகோதரிகள் 2 பேரும் அவரிடம் வாக்குவாதம் செய்யும் பொழுது அவர் மீது வழக்கு இருக்கிறது என்று சொல்லி அடாவடியாக அவர் காவல் நிலையத்தில் அழைத்து செல்கிறார். அந்த காலகட்டத்தில் அவர்கள் ஊர் பொதுமக்களும் அந்த உறவினர்களும் அந்த 2 சகோதரிகளும் சேர்ந்து காவல் நிலையத்தில் போய் கேட்கும் பொழுது, நாங்கள் அவரை விட முடியாது, அவர் குற்றவாளி, எனவே நீங்கள் வெளியேறுங்கள் என்று அவர்களை எச்சரித்து அவர்கள் அச்சுறுத்தும் பொழுது, அவர்கள் விவாதம் பண்ணும் பொழுது தரைக்குறைவாக பள்ளச்சி உங்களுக்கெல்லாம் எதுக்கடி, உங்களுக்கெல்லாம் அந்த திமிரு, காவல் நிலையத்தில் என்னைய வந்து கேட்குறீங்க கேள்வி என்று சொல்லி சாதியை சொல்லியும் ஒரு வன்முறையாகவும் பேசி அவரை அச்சுறுத்துகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த பெண்கள் 2 பேரும் அந்த தினேஷ் என்பவருடைய சகோதரிகள், எங்களுக்கு திருமணம் ஆகப் போகிறது, இந்த சூழ்நிலையில் இப்படி செய்தால் எங்கள் வாழ்க்கை என்னாவது என்று மன்றாடும் பொழுது அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அடாவடியாக பேசியதால் அவர்கள் மனம் உடைந்து தற்கொலைக்கு முயற்சிக்கிறார்கள். நீங்கள் இதுபோல் செய்தால் நாங்கள் தற்கொலை பண்ணுவது வேறு வழியே கிடையாது, எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்று கேட்கும் பொழுது, நீ செத்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா ஏண்டி வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, சாவுகடி என்று அந்த ஆய்வாளர் கூறுகிறார். உடனே அவர்கள் அவசரத்தில் நம்மளை இப்படி இழிவுபடுத்திட்டாங்களே, நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் அவர்கள் தற்கொலைக்கு விஷத்தை குடிக்கிறார்கள். விஷத்தை குடிப்பதை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய காவலர்களும் மற்றவர்களும் இவர்களெல்லாம் நாடகம் நடிக்கிறார்கள் என்று பொய்யான ஒரு கருத்தை சொல்லி அவமானப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். ஆக அவர்கள் குடித்தது உண்மையிலே விஷம்தான் என்பது சிறிது நேரத்தில் அது தெரிகிறது. அந்த ஒரு இளம் பட்டாத்தாரியான அந்த பெண்ணை குடித்து கையை பிடிச்சி இழுத்து அடித்து கீழே தள்ளி, என்னை நடிக்கிறியா நடிக்கிறியான்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் அந்த பண்ணுவதன் விளைவாக அந்த விஷம் அவர்களுக்கு உடலிலே பரவி அவர்கள் விரைவாக மரணம் அடைவதற்கு ஒரு காரணமாகவும் இருக்கிறது. எனவே இந்த பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு சேர்க்கிறதுக்கு அவர்கள் முயற்சி எடுக்காமல் புறக்கணிக்கிறார்கள். அந்த பையனை வந்து ரிமாண்ட் பண்ணுறது தான் குறியாக இருக்கிறார்கள் ஒழிய, அதுக்கப்புறம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் சேர்ந்து மருத்துவமனை கொண்டு செல்கிறார்கள். இதிலிருந்து ஒருவர் இறக்கிறார், ஒருவர் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த காவல்துறை என்பது ஒரு சாதித்துறையாக இருக்கிறது. எனவே சாதியின் அடிப்படையில் தமிழக அளவில் இந்த குறிப்பாக முக்குலத்தோர் என்று சொல்லக்கூடிய கள்ளர் மறவர் சாதியைச் சேர்ந்தவர்கள் எப்படி தேவேந்திர குல வேளாளர்களை அழித்தொழிக்க வேண்டிய ஒரு துறையாக செயல்படுவதை இந்த திருவையாறு பகுதியிலும் அந்த சர்மிளா என்ற காவல் ஆய்வாளர் செய்துவிட்டார். எனவே ஒன்று, அவர்கள் தற்கொலைக்கு முயற்சி செய்வதை தடுப்பதற்கும் முயற்சி இல்லை, அல்லது அவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியும் இல்லை. மேலும் மேலும் அவர்களை இழிவுபடுத்தி அடித்து துன்புறுத்தி மரணத்தை கொண்டு சேர்த்ததால் இந்த காவல் ஆய்வாளர் மீது கொலை வழக்கு பதிந்து அவர் இந்த மாதிரி அவர் ஜாதியை சொல்லி திட்டி அவமானப்படுத்தியதால் அவர் மீது SC ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுத்து அவரை பணியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் தமிழக அளவில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் இயக்கங்களும் மற்ற ஜனநாயக முற்போக்கு சக்திகளும் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இன்று நாங்கள் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களிடம் நாங்கள் மனுவாக நாங்கள் இந்த கோரிக்கையை முன்னிறுத்தியிருக்கிறோம். எனவே இதன் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இனி போன்ற இந்த சாதிய வன்கொடுமைகளுக்கோ சட்ட மீறல்களுக்கோ இடம் அளிக்காமல் சமூகத்திலே ஒரு ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடையும் உருவாக்க காவல்துறையை சரியான நடவடிக்கையை உட்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். போதுமா?
அடிப்படையிலேருந்து ஆரம்பிக்கணும்.
இந்த நடுக்காவேரி காவல் நிலையத்தில் பெண்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கும் இந்த சட்ட மீறல்களை நடத்தி இந்த பெண்கள் மீது ஒரு வன்முறை ஏவியதற்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த பிரச்சனையை மையப்படுத்தி தமிழக அளவிலே தேவேந்திர குல வேளாளர் இயக்கங்களும் மற்ற ஜனநாயக இயக்கங்களும் ஒரு பொது உடைமை இயக்கங்களும் இணைந்து மிகப்பெரிய அளவிலே ஒரு பெரிய போராட்டத்தை, அந்த போராட்டம் என்பது மக்களுக்கு நீதி வேண்டி எந்த வகையான போராட்டமாக இருந்தாலும் நாங்கள் முன்னெடுத்து சென்று இதுக்கு தீர்வு காணாமல் விடமாட்டோம் என்று எச்சரிக்கிறோம் தமிழக அரசை.